இங்க வந்துகிட்டு இருக்காங்க. நான் என்ன மயத்துக்குடா பாம்பே போறேன்?
ஒரு நாள் அங்கே பார்த்தா நீ
நான் ஒரே ஒரு நாள் அங்க போனேன்னா சீரடி சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது ட்ரெயின் கிடைக்காம மும்பையில தங்கிட்டேன்.
ம்,
ரூம்பு கிடைக்கல, பிளாட்பாரத்திலே தங்கிட்டேன். ஒரு நாள் தங்கி இருந்தது குத்தமானா என்னை என்னமோ பாட்சா ரேஞ்சுக்கு டெவலப் பண்றாங்க.
நீங்க தான்
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
நீங்க பாம்பேல என்ன பண்ணிருந்தீங்க?
ஏப்பா ஏப்பா
போலாம் அந்த பக்கம் அமைதிதான் சொல்றாங்க, இவனுக்கு எடுத்துக்கிட்டாங்க.
ஏப்பா பாம்பே போனீங்கல்ல, ஒரு நாள் தான் தங்குனீங்களா?
என்ன என்ன? ஆமா,
நாலு கஸ்டமர் தான் கிடைச்சாங்களா?
நாலு பேர் தானா?
நீ வந்தீங்கன்னா ஐம்பது பேர் ரெடியா இருக்காங்க, போறியா? சொருப்பட்ட பிஞ்சு ஒரு பேச்சுக்கு சொல்றதெல்லாம் புடிச்சுக்கிட்டு தொங்குறாங்க.
ஓ
பாபா உன்னை உச்சரிக்கிறேன்,
ஏய் ஒச்சாடிக்கிறியா?
எச்சரிக்கிறேன்.
ஆ
சின்ன பிள்ளையா இருக்க, ஏரியா ஒரு டைப்பான ஏரியா, போயிரு, இல்ல பின் விளைவுகளை சந்திப்ப.
சரி, நீங்க முன் விளைவுகளை சந்திப்பிய.
அதைத்தான் எதிர்பார்க்கிறேன். சின்ன பிள்ளை
ஏய் தொட்டு பேசாதே, கையை வெட்டிடுவேன்.
அடி எழவே தொடக்கூடாதா?
தொடக்கூடாது.
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கணும் பேசாம தரல.
எனக்கியா?
அன்னைக்கு உனக்கு மூடு இருந்திருக்கு, இன்னைக்கு மூடு இல்லை.
நீ யார போட்டு அமுக்குனியா என்னைய போட்டு அமுக்குனியா போய் சொல்றியா?
என்னன்னு தெரியலடி, இப்பெல்லாம் யாரும் அமுக்கினாலும் உன் ஞாபகம் தான் வருது எனக்கு.
வரும் வரும்.
என்னமோ தெரியல, நாடக உலகத்துல நான் ஒரு எம்ஜிஆர் மாதிரி சாக வரைக்கும் எனக்கு பூரா விட குஞ்சாத்தான் கிடைக்குது.
நான் ஒரு
நம்ம யோகம் விடாது. எப்பவுமே ஒரு மனிதனுடைய டீலிங் பூரா எப்படி இருக்கணும்னா நம்ம காட்டிலும் பொடுசுகளோடயே வச்சுக்கிட்டு இருக்கணும்.
எப்படி இருக்கணும்?
அப்பத்தான் அந்த இளமை நமக்கு ஏறும். தெரியுதா? கழுத்து முடியா சுத்தாத அடிவோட்ட வர, நீயும் சீக்கிரம் கழுட்டு வந்து போவ. புரியுதா? பார் என்னை மாதிரி எப்படி பார்த்தியா? உனக்கு மறுபடியும் உச்சரிக்கிறேன், எச்சரிக்கிறேன்.
ஏய் சரி,
நான் யாரு, என் பேக்ரவுண்ட் அத தெரியாம சொல்லிட்டு ஐயோ நான் பாம்பே போகலடா.
சொல்லுங்க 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 சொல்லுங்க. பாம்பேல நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க.
பேக்ரவுண்டுன்னு சொன்னா ஆரம்பிச்சிடலாம். அடியாயே
நீங்க பாம்பேல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அவர் அடிக்கடி அதே சொல்றாரு.
செஞ்சு காட்டுட்டா வா, நான் என்ன செஞ்சேங்கிறது உன்னை செய்ய வச்சு காட்டுறேன்.
செஞ்சு காமிங்க.
பாரியா மண்டல கொட்டி முடியும் நறுக்குன்னு. புள்ளைய பாரு, சின்ன பிள்ளையா இருக்கு, விவரம் தெரியாத பிள்ளைன்னு பார்த்தா உன வாய் ஊர் வாய் பேசுற.
நீங்க தான் உலக வாய் பேசுறீங்க. நீங்க
அடி இளவே இங்கே இப்படி பேசாத, வாயாடி சிரிக்கின்றாங்க ஊருக்குள்ளங்க.
அப்படியோ?
போயிட்டு புதன்கிழமை திரும்பிடுவேன்,
நான் அடுத்த நாளே திரும்பிடுவேன்.
அடுத்த நாளை திரும்பிடுவியா? அடி என் குடும்ப குத்து விளக்க கிறுக்கு முண்டை உன்னை திட்டிட்டு இருக்கேன், ஆடிட்டு இருக்காவா?
பாட்டு பாடுறீங்களோ நினைச்சேன்.
என்னத்த சொல்றது, இந்த உலகம் அப்படி போய்கிட்டு இருக்கு. வேற வீணா ஒரு ஆம்பளைட்ட போட்டி போட்டு ஜெயிச்சு போடுங்கிற நினைப்பு உன் கனவுல கூட உனக்கு வரக்கூடாது.
சொல்லுங்க. வீணா ஒரு பொம்பளை கிட்ட, ஒரு பொம்பளை பிள்ளை கிட்ட போட்டி போட்டு ஜெயிச்சிருவேன் கனவுல கூட நினைக்காதீங்க.
அப்ப நீ என்ன ஜெயிச்சிருவியா?
ஜெயிச்சிருவேன்.
அப்படிங்கிற தைரியத்தை பத்தியாடா? மரத்துல தவிர பள்ளி மாதிரி இருந்துகிட்டு
ஏய், யார பார்த்தியா பள்ளிங்கிற? நான் கில்லி.
கொஞ்சம் பேர் அவன் பட்டறைய சாத்தாம இருக்கான், என்ன அடிச்சு உடைச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி என்னை ஜெயிக்கணும் இல்ல, ஜெயிச்சு விடு.
ஆமா, ஜெயிச்சிருவேன்,
நான் செய்யறத பூரா நீ செஞ்சிருவியா?
செஞ்சிருவேன்.
நிஜமா?
நெசமா, சத்தியமா, எதை செஞ்சாலும் நானும் உங்களை செய்வேன்.
சத்தியம் பண்ணு. நான் எதை செஞ்சாலும் செய்வேன். நான் உன்னை செய்வேன். வேலை முடிஞ்சுச்சு. அப்புறம் என்னப்பா வேலை? அவன் என்ன செய்யறான், நான் அவளை செய்யறேன். உங்களுக்கு என்னதுல பிரச்சனை?
சரி, உங்களை என்ன செய்யணும்?
அவன் பாட்டுக்கு அதை செஞ்சுக்கிட்டு இருக்கான். என்ன பிரச்சனை? ஒன்றும் பிரச்சனை. நான் செய்ய போறேன் செய்வேன்.
ஆமா, சரி.
இப்ப இறங்குறேன். நான் ஒரு சிங்கம், ஆண் சிங்கம்.
நான் ஒரு பெண் சிங்கம்.
தெரிஞ்சது உன் லட்சணம் இதுல தெரிஞ்சு போச்சு.
என்னது?
பெண் சிங்கமா?
ஆமா,
சிங்கம் ஆனா பொண்ணா?
ஆணும் இருக்கு பெண்ணும் இருக்கு.
தப்பு.
அப்புறம்
இதுல தெரிஞ்சு வச்சா, டேய் மணியண்டா, மாடு புடி மாடு கயிறு கொண்டு வந்து போட்டு கொண்டு போடா. சிங்கம் ஆனா பெண்ணா?
ஆணும் பெண்ணும்.
இல்ல, சிங்கம் வேற சிம்மம் வேற.
அப்புறம்
புரியுதா?
ஐயோ, யார் யார் அந்த பப்புனை கூட்டிட்டு வந்தா?
என்னைக்கு ஓ என்ன ஓ? சரி வேண்டாம், அது கூட தெரியல, விட்டுருவோம்.
சரி,
வேட்டைக்கு போறது ஆண் சிங்கமா பெண் சிங்கமா?
பெண் சிங்கம்.
இப்போ ஒத்துக்கிறியா?
ஆமா,
நீ தான் போய் சம்பாரிச்சுட்டு வந்து சோறு போடணும்.
கண்டிப்பா.
கம்முன்னு வீட்டுல படுத்துக்கிட்டு சாப்பிடுவேன்.
இதுல இருந்து என்ன தெரிகிறது?
சொல்லு.
சோம்பேறி முண்டை என்று தெரிகிறது.
அதுதான் இல்லை, நீ தப்பா புரிஞ்சுக்கிற. நீ ஒரு லூசு முண்டை என்று தெரிகிறது.
ஏய்,
நான் வீட்டுல உட்கார்ந்துருக்கேன், போய் சம்பாரிச்சுட்டு வரேன், பைத்தியம் முடிச்சவள போய் ஆம்பளை சம்பாரிச்சுட்டு வாயா அப்படின்னு சொல்றதுக்கு அறிவு வேண்டாம்.
சொல்லவா?
முடியல, விட்டுரு. நான் நினைச்சேன்னா பொண்டாட்டி செத்தா கூட மசூர் ஒண்ணு வச்சுன்னு திரிவேன். நீ திரிவியா?
நானும் புருஷன் செத்து மசுரே போச்சுன்னு அடுத்த நாளே இன்னொருத்தனை கட்டி கூட்டிட்டு வந்துடுவேன்.
அடி கண்ணகி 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 கற்பு கரசி புருஷன் செத்த மயிர் ஒண்ணு வச்சு இவட்ட கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையா டீல் பண்ண போல இருக்க.
ஆமா
மத்தாள் மாதிரி இல்லையே, இவ கொஞ்சம் வேற டைப்பா பேசுறான். ஓகே, நீ புருஷன் செத்த மசூர்னு வச்சு போவ.
ஆமா.
எண்ணி ஏழாம் நாள் ரெண்டாவது பொண்டாட்டி கட்டுவேன்.
அண்ணே குறுக்க வச்சுக்க.
பாக்குறவன் கேட்பானே, ஏண்டா பொண்டாட்டி செத்து ஒரு வாரம் தானே ஆகுது, அதுக்குள்ள உனக்கு இன்னொரு பொண்டாட்டி தேவையாடா அப்படின்னு கேட்டான்னு வச்சுக்க, நைவா அடிப்பேன்.
ஆமா. என்னன்னு
எனக்காகவா இந்த பொண்டாட்டி, இந்த புள்ள குட்டிகளுக்கு ஒரு தாய் வேணுமேனுதான் அப்படின்னு நைஸா அடிச்சு விடுவேன்.
அப்புறம்
எங்க நீ அடிச்சு விடு,
நான் அடிச்சிருவா? ஏய், கட்டை எடுத்து ஒரே அடிதான்.
இப்ப அதுக்கு டைம் இல்லை. நீ சொல்லுவியா?
நான் சொல்லுவேனே, புருஷன் செத்த ரெண்டாம் நாளே ஒருத்தரை கட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து யாராவது கேட்டாங்கன்னா,
எப்படி சொல்லுவ? அம்மா என்னை மன்னிச்சிருமா.
ஏன்
யாராவது கேட்டா என்ன சொல்லுவ?
எனக்காகவா கட்டிட்டு வந்தேன், என் பிள்ளைக்காக கட்டிட்டு வந்தேன்.
நெஞ்ச நக்கிற.
ஏன்னா அவரா புள்ள கொடுத்தாரு, இவர் தான் கொடுத்தாரு.
எப்படி உன் வயசுக்கும் உன் பேச்சுக்கும் சம்மந்தம் இல்லையே. இப்ப பிடிக்கிறேன்டா. எப்படி இப்ப பிடிக்கிறேன்?
சொல்லுங்க.
நீ ரெண்டாவது புருஷன் கட்டலாம், நானும் ரெண்டாவது பொண்டாட்டி கட்டலாம்.
சரி கட்டலாம்
நான் சொல்ற மாதிரி நீ சொல்லிடுவியா?
சொல்லிருமே.
இப்ப நீ தான் எனக்கு ரெண்டாவது பொண்டாட்டி.
சரி ஏய் சரி
ஒரு பேச்சுக்கிட்ட உன்னை கல்யாணம் பண்ணி நெடு நெடுன்னு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போக மாட்டேன்.
கூட்டிட்டு போய் நிறுத்தி
வாசல்லே நிறுத்துவேன். செருப்பு எடுத்து
செருப்பு எடுத்து
செருப்படுத்து ஆ அப்புறம் போட்டுட்டு
பயப்படாத, அடிக்க மாட்டேன். செருப்பு ஓரமா போட்டுட்டு பழைய கட்ட விளக்கமாறா எடுத்து அடிக்க மாட்டேன்.
அதை எடுத்து ஆ கூட்டிட்டு சாணியை வச்சு
பரப்பரன்னு கூட்டி விட்டுட்டு சாணியை கரைச்சி தலையில ஊத்த மாட்டேன். சாமியை அசிங்கப்படுத்த மாட்டேன்.
ஆ
அது சாமிக்கு சமம்.
சரி ஆ
வாச தெளிச்சு விட்டு உனக்கு ஆரத்தி எடுப்பேன். மணமகளே மணமகளே வா வா, உன் கால தூக்கிக்கிட்டு வா வா.
நிறுத்துங்க டாடி.
ஏன்
ஒத்த கால தூக்கிட்டு எப்படி வர முடியும்?
அப்படித்தான் பாட்டு பாட்டு அப்படித்தாம்மா இருக்க.
இப்படி என்ன? ஆ மருமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
ராஜாத்தி குட்டி, அறிவு செல்லமே, அறிவு செல்லமே. அப்பா எவ்வளவு ஞாபகம் சக்தி இந்த பையன் பிள்ளைக்கு. வலது காலை தூக்கி வச்சுவா.
ஆமா
அச்சிரு செல்லமே. அந்த வலது காலம் சொன்னீல, அது ஒரு காலா ரெண்டு காலா?
ஆமா, ஒரு கால் தான்.
நான் அந்த மைத்தை தாண்டி சொன்னேன். அப்புறம் ஒத்த காலத்தை தூக்காம ரெண்டு காலையும் பப்பரப்பான்னு பொழந்துக்கிட்டு அங்கனே கிடப்ப உள்ள கூட்டிட்டு வந்து மூத்த பொண்டாட்டி போட்டாவ பெருசா மாட்டி சீரியல் பல்பெல்லாம் போட்டு மின்ன விட்டுருப்பேன்.
நான் கூட்டிட்டு வந்து பெருசா மாட்டி முன்ன விட்டு ஆ
உங்கள்கிட்ட காட்டு, இங்க பாருமா, இவதான் கொக்கா, அவ இருந்த இடத்துலதான் நீ இருந்து குடும்பம் நடத்த போற.
சரி
அந்த புண்ணியவதியை விளக்கேத்து கும்பிட்டுட்டு வீட்டுக்குள்ள வாமா அப்படின்னா ஒத்துக்குருவான் உலகத்துல.
ஆமா
இப்ப புருஷன் செத்துட்டான்னு நீ ரெண்டாவது புருஷனை கூட்டிக்கிட்டு வரும்போது மூத்த புருஷன் போட்டு அவ கட்டை விட்டு மாதிரி அடிச்சு வச்சு.
கூட்டிட்டு வரும்போது அடிச்சு.